அதாவது ஒரு சில வரும்போது ஆட்சி கவுந்துரும், இல்லை ஆட்சியில் இருக்கிற யாரோ ஏதோ ஒரு தலைவர் இறந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆ.
அப்போ என்ன திருப்பி எலெக்ஷன் வரும்ல, 5 எலெக்ஷனில் இவர் ஜெயிப்பார்.
ஓகே.
சப்போஸ் ஏடிஎம்கே ஜெயிச்சிச்சுன்னு வைங்களேன், போட்டு ஏத்தாள் நில்லு கேளு மக்கள், நீ எதுக்கு வர?
ஆ. ம். ம்.
இப்போ பைசா சம்பாதிக்க வரியா? மிச்சம் எல்லா பையனும் பைசா சம்பாதிக்க வந்துட்டான். உன் கட்சியில் பைசா சம்பாதிக்க கூடாதுன்னு நீ ஸ்ட்ரிக்டாக இருக்க. எதிர்கட்சி தலைவர் ஆகணும், குறைகளை கண்டுபிடிக்கணும், குறைகளை சுட்டி காட்டணும். அப்படி இவங்க செய்யலைன்னா போய் மறியல் பண்ணணும், போராட்டம் பண்ணணும். அப்படி இல்லை, எந்த இவங்க செய்யற என்ன தப்பு அந்த ஓட்டையை கண்டுபிடிச்ச சொல்லிக்கிட்டே இருந்தார் வைங்களேன், விஜயகாந்த் மாதிரி அடிக்கணும், துணிஞ்சு அடிக்கணும்.
ம்.
ஏதாவது கட்சியில் சேர்ந்தா பரவாயில்ல, ஏடிஎம்கேவோட சேரட்டும். அவங்க 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் கட்சி ஆரம்பிச்சவங்க மாநாடு போட பயப்பட்டாங்க, இந்த துணிஞ்சா போட்டானே சரி போட்டது இருக்கட்டும். போனதில் ஏதாவது சில மாநாடுலாம் வந்து சாப்பாடு பற்றாக்குறை, இல்லைன்னா செத்து போகிற வழியில் ஆக்சிடென்ட்டு, 6 மாதம் காணாம போகிறான் கட்சி ஆரம்பிச்சு, ஒரு வருஷத்தில் காணாம போய் நிறைய பேர் போயிருக்காங்க.
ம்.
இது மீட்டிங் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுது, ஏதோ கம்பெனியில் நடத்தின மீட்டிங் மாதிரி தெரிஞ்சுது. அவ்வளோ பக்காவா டீசல். அது இன்னைக்கு ரேஞ்சுக்கு இன்னைக்கு இருக்கிற இளைஞர் தான் அவருக்கு தேவை.
ம்.
கூட்ட நெரிசலில் வந்து மூச்சு முட்டி செத்து போனவெல்லாம் இருக்கான். அதுக்கு பேர் மிச்ச கட்சின்னு சொன்னாலே அது வேற மாதிரி போயிடுது.
ஓகே.
இது வந்து கார்பரேட் கம்பெனி மாதிரி. அப்போ அடிமட்டத்தில் பேஸ் மட்டத்தில் இருக்குது, ஆனால் வெளியே நமக்கு தெரியல.
ம்.
நம்ம காமெடியாக இவர் டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சது. ஆனால் இதுக்குள்ளே நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் இந்த நம்பருக்கு.
ஐயா வணக்கம்.
வணக்கம், என் பேர் கஜேந்திரன்.
உங்க பேரு? ஓகே. இப்ப தமிழக வெற்றி கழகமோட 2வது வருஷத்த ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் ஃபுல்லா முடிஞ்சு செகண்ட் வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷமான விஷயந்தான்.
ஓகே.
ஏன்னா ஒரு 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 தத்தத்தை 6 மாதத்தில் காணாமல் போகிறான் கட்சி ஆரம்பித்து, ஒரு வருஷத்தில் காணாம போய் நிறைய பேர் போயிருக்காங்க.
ஓகே.
அதனால் இவர் வந்து ஒரு வருஷம் கட்சி, இதில் என்ன ஒரு பெருமைன்னா, ரெண்டாவது வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே மாநாடு பண்ணியிருக்காரு.
ஆமா.
எக்ஸலன்ட்.
ஓகே. ரொம்ப நல்ல விஷயம்.
ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா அவங்கவுங்க 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் கட்சி ஆரம்பிச்சவங்க மாநாடு போட பயப்பட்டானே, இந்த துணிஞ்சா போட்டானே சரி போட்டது இருக்கட்டும்.
ம்.
போனதில் ஏதாவது சில மாநாடுலாம் வந்து சாப்பாடு பற்றாக்குறை, இல்லைன்னா செத்து போகிற வழியில் ஆக்சிடெண்ட்டு இந்த மாதிரி நடக்கும், இல்லைன்னா மேடை வந்து டேமேஜ் ஆகி கீழே விழுவாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு.
கண்டிப்பா.
அதை மாதிரி இல்லாமல் அதனால் கூட்ட நெரிசலில் வந்து மூச்சு முட்டி செத்து போனவெல்லாம் இருக்கான்.
ஓகே.
இதில் வந்து அப்படி ஏதாவது துருவி திருவி நோட்டம் விடணும்னு சொல்லி எல்லாரும் பார்த்தா கூட எல்லாம் எதிர்பார்த்தாங்க ஏதோ ஒன்று நடக்கும்னு, எதுவுமே நடக்கலை.
நடக்கல.
ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப நிதானமாக. இப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, முதல் வருஷம் க்ளீனாக பண்ணிட்டாரு, ரெண்டாவது வருஷமும் தொடரும், கடைசி வரைக்கும் தொடரும் தொடரும் தொடரும்னு போயிட்டே இருப்பார்.
போயிட்டே தான் இருக்கு.
ஆனால் கரெக்டான ஒரு இது எல்லாரும் அதாவது பக்குவம் இல்லைன்னு நினச்சாங்க.
ஓகே.
டீசெண்டாக பண்ணார். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்சி இல்லை அது.
ம்.
அதுக்கு பேர் மிச்ச கட்சின்னு சொன்னாலே அது வேறு மாதிரி போயிடுது.
ஓகே.
இது வந்து கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும்.
ம்.
இது மீட்டிங் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுது, ஏதோ கம்பெனியில் நடத்தின மீட்டிங் மாதிரி தெரிஞ்சுது. அவ்வளோ பக்காவாக டீசல். அது இன்னைக்கு ரேஞ்சுக்கு இன்னைக்கு இருக்கிற இளைஞர் தான் அவருக்கு தேவை.
ஆமா. ம். ம்.
ஏஜ்டு பீப்புள் ரெண்டாவது, ஏஜ்டு பீப்புளுக்கு விஜய் தெரியும், யங்ஸ்டருக்கு இப்போ வர ஜென்ரேஷனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும்.
ம். ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு வேலை இல்லை. வேறு அதாவது எப்படின்னா, அந்த காலத்தில் எங்களுக்கு வந்து டியூஷன் தான் கிடையாது. பள்ளிக்கூடத்துல எல்லாம் முடிச்சிடுவோம் நாங்கள். இங்கே அப்படி கிடையாது. இன்றைக்கி வீட்டில் இருந்து டியூஷன் வெளியில் அனுப்புகிறாங்க, ஒரு சேனல் பார்க்க முடியல, பசங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை அப்படின்னு வரும்போது சினிமாவில் அவங்க எப்போ தான் பார்க்குறாங்க. எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ தான் பார்க்க முடியுது. அப்போ அதையே அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, யங்ஸ்டரை கவர் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த மாநாடே போட்டது.
நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா விஜய் சாருக்கு?
கண்டிப்பாக நான் வந்து யார் நல்லா செய்கிறாங்களோ, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க. இப்போ நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குன்னா சாப்பாட்டு பிரியன்.
Okay okay.
எனக்கு நல்ல சாப்பாடு எங்கே கிடைச்சாலும் தேடி போவேன், எந்த ஊராக இருந்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் நல்லவன்ட்ட அதே மாதிரி பழகுற ஆளும் நல்ல ஆளாக இருந்தால் உயிரை கூட கொடுப்பேன். அந்த மாதிரி டைப். இவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேட் நேமும் இல்லை. சினி ஃபீல்டில் வந்து மெயினாக தான் ஒரு மனுஷனுக்கு. ரெண்டாவது பேட் ஹேபிட் இல்லை. சப்போஸ் அப்படி இருக்கலாம், நான் இல்லை 100% சொல்ல முடியாது. ஆனால் வெளியில் தெரியல, பப்ளிக்காக தெரியலையே. மிச்ச ஆக்டர்ஸ் செய்கிற பல தப்புக்கள், பல கெட்ட பழக்கங்கள் வெளியே தெரியுது. இவருக்கு அந்த மாதிரி ஒரு இல்லை. ரெண்டாவது இப்போ வந்து அந்த வயசுக்கு ஏற்றபடி ஹேர் ஸ்டைலை மாற்றிருக்கிறார். வேறு அப்ரிஷியேட் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே, ரொம்ப நல்ல விஷயம் தான். ஐ மீன் அவர் வந்தால் அப்ரிஷியேட் பண்ணலாம்.
இல்லை, அதாவது ஃபஸ்ட்டு நான் வந்து நியூமராலஜி பார்க்குறவன். அவருடைய டேட் வந்து 22. அதாவது டேட்டு தான் எனக்கு தேவை, மந்த் இயர் எனக்கு தேவையில்லை. நான் அதை கணிப்பு வச்சு பார்த்து இப்போ நிறைய டிவியில் சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள்கிட்டையும் நான் சொல்கிறேன். அது ஒன்றா மிச்சவங்க உங்கள் டிவியை பார்க்குறவங்க மிச்ச டிவியை பார்க்காம கூட இருந்திருக்கலாம். அதனால் உங்களுடைய வாடிக்கையாளருக்காண்டி நான் சொல்கிறேன். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, 22ங்கிறது வந்து கூட்டினா 4ன்னு பேர். அந்த 4 வந்து என்னென்னா பவர், அது அமைதியாக இருக்கும், ஆனால் அது பவராக காமிக்கும். அது ஒரு அந்த நம்பருக்கு உண்டான இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்து காலகட்டத்தில் ஒன்றும் தெரியாத குழந்தை மாதிரி இருக்கும். அதாவது ஒரு சினிமாவுக்கு ஃபீல்டில் இருந்தால் கூட யாரையும் ஒரு லேடி ஆக்டர்கிட்ட பேச மாட்டார், பக்கத்தில் இருக்க பேச மாட்டார். அது எல்லாருக்கும் நீங்கள் தெரிஞ்சது தான். ஆனால் அந்த ஏஜ் 40 50 அந்த ரேஞ்சு வந்துருச்சுனாலே ஆக்ரோஷம், ஒரு வெறி, அதாவது இளமையில் என்ன இருக்கணுமோ அவருக்கு இப்போ முதுமையில் வரும் கண்டிப்பாக. ஆனால் வெறி பிடிச்சவன், ஆனால் ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினச்சிட்டான்னா தூங்க மாட்டான், தூங்க மாட்டான், தூங்கவே மாட்டான். அது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக சொல்லுவேன். எது தெரியாதுன்னு ஒருத்தன் சொல்கிறானோ இல்லை ஒரு உத்தேசமாக எடுத்துங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ சினிமாவில் எடுக்கிறாங்க, டைரக்டர் எப்படி நடிக்கணும்னு சொல்லியிருந்தா இந்த மாதிரி இந்த ரோல் இந்த ரோல்லாம் இருக்குது சார், இந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் பண்ணிவிடுவான். அங்கே போய் ட்ரைனிங் எடுக்க மாட்டான், கேவலம். முதல்ல என்ன என்ன எனக்கு என்ன கேரக்டர், எப்படி நடிக்கணும்னு சொல்லு முதல்ல, இதுதான் ரைட்டு. ஏன்னா அந்த லிஸ்ட்டை மாத்திரம் கொடுத்துரு, கரெக்டாக காயின் வச்சுட்டான். அதே மாதிரி இப்போவும் இது இந்த அரசியல்லையும் பிளான் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி பிளான் ஃபைல் பண்ணியாச்சு, ஃபைல் ரெடியாக இருக்குது. இப்போ என்ன ஒவ்வொரு பேப்பராக புரட்டணும். ரெண்டாவது இதை பார்க்கும்போது என்னென்னா வெயிட்டாக வருவார், கெத்தாக வருவார். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக தான் வருவார்.
ரெண்டு திருப்புக்கு எதிர்கட்சி தலைவராக இவர் வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் ஜெயிக்கக்கூடாதுன்னு ஆண்டவனுடைய விதி. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஜெயிச்சா மமதம் வந்துடும். ரெண்டாவது நமக்கு தனக்கு கீழே உள்ள ஆள் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா சிஎம் ஆகிட்டாருன்னா அவன் அவன் நாட்டமே ஆயிடுவான். இப்போ அப்படி இல்லை.
விஜய் சார் வந்து ஜெயிக்க மாட்டாருன்றீங்களா இந்த வருஷம்?
ஃபஸ்ட் டைம் ஏன் ஜெயிக்கக்கூடாதுன்னு தான் ஆண்டவன் விதி. நானே சொல்கிறேன்.
ஜெயிக்க மாட்டார்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் எதிர்கட்சியாக இருந்தால் தான் மக்களுக்கு செய்ய உதவிகள் செய்ய முடியும்.
Okay okay.
சிஎம்மாக இருந்தால் செய்ய முடியாது, தப்பாக போகும்.
ம்
இது அப்படி இல்லை. எந்த இவங்க செய்கிற என்ன தப்பு அந்த ஓட்டையை கண்டுபிடிச்ச சொல்லிக்கிட்டே இருந்தார் வைங்களேன், விஜயகாந்த் மாதிரி அடிக்கணும், துணிஞ்சு அடிக்கணும். ஏதாவது கட்சியில் சேர்ந்தா பரவாயில்ல, ஏடிஎம்கேவோட சேரட்டும். சப்போஸ் ஏடிஎம்கே ஜெயிச்சிச்சுன்னு வைங்களேன், போட்டு ஏத்தாள் நில்லு கேளு மக்கள், நீ எதுக்கு வர இப்போ பைசா சம்பாதிக்க வரியா? மிச்சம் எல்லா பையனும் பைசா சம்பாதிக்க வந்துட்டான். உன் கட்சியில் பைசா சம்பாதிக்க கூடாதுன்னு நீ ஸ்ட்ரிக்டாக இருக்க. விஜயகாந்த் கட்சியில் எப்படி இருந்தாரோ அதே இவன் வந்து விஜயகாந்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டான். விஜயகாந்த் ஒரு ஸ்டைல் தான் இவர் பண்ணுறது, கொஞ்சம் மாத்துறாரு. சேம் கட்சியில் இருக்கவனும் லஞ்சம் வாங்க கூட வஞ்சம் தூக்கிடுவாங்க. அது கன்ஃபார்ம், இந்த ஆள் செய்வோம், அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இவர் படம் ஆரம்பத்துலேயே இவர் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த வெறி இருந்திருக்கு. அரசியல் ஆரம்பிக்கணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், எல்லா பேரும் ஏமாத்துறாங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியுது. அந்த தெரிஞ்சதுனால தான் அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் சம்மந்தப்பட்டு தான் அவர் எடுத்திருப்பார், காவல்துறை சம்மந்தப்பட்டு தான் எடுத்திருப்பார்.
ஆமா
அந்த பொதுவாக கவர்மெண்ட்டில் என்ன ஊழல் நடக்குது, என்ன தப்பு நடக்குது, ஓட்டு போடாமல் ஓட்டே இல்லாமல் இருந்திருக்க.
ஆமா.
அப்போ ஒரு விரலில் இது காமிச்சு சொல்லியிருக்காருல உங்களுக்கு. அப்போ அடிமட்டத்தில் பேஸ் மட்டத்தில் இருக்குது, ஆனால் வெளியே நமக்கு தெரியல. நம்ம காமெடியாக இவர் டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு தான் எல்லோரும் நினச்சது. ஆனால் இதுக்குள்ளே நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் இந்த நம்பருக்கு. அது எரிய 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 எரிய, அதாவது சாய்பாபா கோயிலில் நெருப்பு எரியும் பார்த்துருக்கீங்களா? ஓம இது ஓமகுண்டம் சொல்லுவாங்க. அது மாதிரி இவருக்கு வந்து மனசில் வெறி ஏற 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 எதிர்கட்சி தலைவர் ஆகணும், குறைகளை கண்டுபிடிக்கணும், குறைகளை சுட்டி காட்டணும். அப்படி இவங்க செய்யலைன்னா போய் மறியல் பண்ணணும், போராட்டம் பண்ணணும். அதில் அடிக்கடி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இவர் இருந்து பண்ணினார்னா இதுக்கு அடுத்த வரக்கூடிய இதில் வந்து ஒரு பை எலெக்ஷனுமே ஒன்று வர வேண்டிய ஒரு வாய்ப்பு, ஒரு சான்ஸ் இருக்குது.
Okay okay.
அது நான் சில காரணங்களை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
அது புரிஞ்சிருப்பாங்க, புரிஞ்சவங்க புரிஞ்சிருப்பாங்க, தெரிஞ்சவங்க புரியாதவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுப்பாங்க.
ம்.